ஹாய், நம்ம இது வந்து கிறிஸ்மஸுக்கு செஞ்ச குடில் தான். அதை நம்ம எடுத்தும் வைக்க முடியாது, பதத்து போய் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால நான் thermacolல செடி வைக்கலான்ட்டு இருக்கேன். இது வேஸ்ட்டாகிறதுக்காக அதில் செடி வைக்கணும்னு இல்லை. thermacolல வச்சு நான் நிறைய பார்த்துருக்கேன், ஆனால் நான் ட்ரை பண்ணது கிடையாது. இந்த இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் இருக்கும்ல, அதில் நான் பார்த்துருக்கேன். thermacol அடியில் போட்டு, சார்கோல் அடியில் போட்டு, அதுக்கு மேலே மண் போட்டுலாம் செடி வைப்பாங்க, சூப்பராக வளர்ந்துருக்கும். ஆனால் நம்ம ஊருக்கு அது செட் ஆகுமான்னா தெரியல. நான் இப்போ தான் புதுசாக ட்ரை பண்ணுறேன். எப்படி வளருதுன்னு நான் ஷார்ட்ஸில் வீடியோ போடுறேன். நான் இதில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற செடிலாம் வைக்க போகிறதில்ல, செம்பருத்தி செடி தான் வைக்க போகிறேன். அது வளர்ந்துச்சினாலே போதும், அதுக்கப்புறம் மீதியெல்லாம் நம்ம வச்சு பழகிடலாம். எதுக்கு இதை வேஸ்ட்டு பண்ணணும், நனைஞ்சிருச்சு வேறு அது. சரி, அதான் 2 தொட்டி வாங்கியிருந்தேன்னா அதில் நம்ம மண் அவ்வளோவா இல்லை என்கிட்ட. அதனால் இந்த thermacolஐ உடச்சி அடியில் போட்டு மீதி இது வந்து மண் ஃபில் பண்ணிக்கலான்னு. நம்ம இப்படி வைக்கிறது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது தூக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. எனக்கு தெரிஞ்சு இது பெஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். அந்த பழைய கதவு கட்டையில் வச்சேன் பாருங்கள், அதுவுமே அப்படி தான், வெயிட்டே இருக்காது. ஆனால் சூப்பராக அந்த செடி வளர்ந்துட்டு தான் இருக்குது. அது என்னன்னு தெரியல, அதை மட்டுமே போய் எலி கடிச்சு போட்டுருது. எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கின செடி இது, அதை போய் கரெக்டாக கடிச்சிடுது. அதனால் இப்போது நான் thermacolல வச்சு ட்ரை பண்ணுறேன் அந்த மாதிரி. ஏன்னா கட்டையில் வச்சது சூப்பராக வளருது. thermacol வந்து இன்னுமே நல்லா வேர் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி பார்க்கலாம் வச்சுன்ட்டு இப்போ வச்சிட்ருக்கேன். ஃபுல்லுமே உடச்சிட்டேன். வேஸ்ட்டாக தானே போகுது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதை அப்படின்னு சொல்லிட்டு.
புளி இருக்குமா?
இதில் வேறு அந்த பிளாஸ்டர்னு ஒரு இது கலந்தேன், அதை நம்ம எடுக்கவும் முடியாது இல்லையா, இப்போது அப்படியே தான் வைக்கிறேன் நான். ஃபுல்லாக நல்லா உடச்சி விட்டு தான் வைக்கிறேன், ரொம்ப பெருசு பெருசாலாம் போடலை. ஒரு அரை இதுக்கிட்ட நான் போட்டுட்டேன், thermacol தான் போட்டு வச்சுருக்கேன். அது எப்படி மக்கிலாம் போகாது, அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் செடி வளர்கிறதுக்கு வேர் போகிறதுக்கு வந்து அது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லுமே போட்டுட்டு ஒரு அரை பேக் வந்து மண் என்கிட்ட இருக்குது. இதில் வந்து மிளகாவோட விதை போட்டு விட்ருந்தேன், அது வளரவே இல்லை. சரின்னு அந்த மண்ணையே எடுத்துட்டேன். ஆல்ரெடி மிளகா நான் நிறைய போட்டு நாற்று எல்லாத்துலேயும் எடுத்து தனித்தனியாக வச்சுருந்துருப்பேன், வீடியோ கூட போட்டிருந்துருப்பேன். அதுக்கு இடம் பத்தலை, அதனால இது வரலைன்னா கூட பரவாயில்லன்னு அப்படியே விட்டுட்டேன். இதில் வந்து ஒரு செம்பருத்தி செடி வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் எங்கள் அம்மா கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு கொடுத்துருந்தாங்க ஆல்ரெடி. அதை வந்து நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதை நான் எடுத்து தான் இதில் வைக்க போகிறேன் இப்போது. பாருங்களேன், ஒரு 4-5 கை மண் போட்டோன்னே தொட்டி ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்தளவு நான் thermacol தான் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இது நல்லா தான் வளரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இங்கிலீஷ் சேனல்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி தான் வீடியோஸ் போடுவாங்க. அப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்தது, ஆனால் ட்ரை பண்ணதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க ஊர் மண் வேறு, அவங்க நிறைய உரம் கலந்துருப்பாங்க, அது வந்து செட் ஆகிடும். அந்த மண்ணே பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். நம்ம செம்மண்ணுக்கு வந்து அது செட் ஆகுமான்னு தெரியல. இதில் வேறு இப்போ கோகோ பீட் வேறு இருக்குது. உரம் வந்து அவ்வளோவா நான் எதுக்கும் போட மாட்டேன். ஸ்ப்ரே பண்ணுறதோட சரி. அதிகமாக அந்த பால், மோர் அதோடையே நான் நிறுத்திப்பேன். இந்த மண்புழு உரம் வந்து நான் கொடுப்பேன், அவ்வளோதான். மீதி வந்து அவ்வளோவா நான் கொடுத்தது கிடையாது. அதோட காய்கறி உரம் தான். ரொம்ப டிஏபி அந்த மாதிரி போடுறது வந்து நான் ரோஸுக்கு தான் போவேன். அப்படியே போயும் எனக்கு ஒரு ரோஸு வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சி. அதான் நான் வீடியோ கூட போட்டிருப்பேன், ரொம்ப காஞ்சி போயிடுச்சு டிஏபி போட்டு அப்படின்னு சொல்லி. அதுலேருந்தே டிஏபி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம்தான். நார்மலாக நான் இந்த வெங்காயத்தோல், முட்டைத்தோல் அதெல்லாம் போட்டே நான் இப்போது ஓரளவு சூப்பராக வளருது. என்ன ஒரு பயம்னா எலி வந்துடும் அதிகமாக நான் முட்டைத்தோல், வெங்காயத்தோலுக்கெல்லாம். அதனால நான் கொஞ்ச நாள் அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து திருப்பியும் நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் சுவர் மேலே தான் வச்சுருக்கேனா, அதனால் எலி அது மேலே ஏற சான்ஸ் கிடையாதுன்னு சொல்லி அது மேலே இருக்க செடியை மட்டும் போடுறேன். கீழே நான் தரையில் வச்சுருக்கிறதுக்கெலாம் போட முடியல. எலி வந்து செடியவே பிடுங்கி தனியாக போட்டுருது சாப்பிட்றேன்ற பேரில். அதனால் நான் அதை கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். மோர், தயிர், பால் வந்து தண்ணியில் கலந்து வந்து நான் அடிக்கடி கொடுப்பேன்.
ம். ம்.
மண் ஃபுல்லாக இதில் போட்டுட்டேன். அவ்வளோதான். அந்த அரை பேக் மண் வந்து கரெக்டாக இருந்துச்சு ரெண்டு இதுக்கும்.
அது முட்டை ஓடு. முட்டை ஓடு. முட்டை ஓடு.
ஃபுல்லுமே மண் போட்டுக்கிட்டேன். மீதி இருக்கிற மண் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல, இந்த சங்கு பூச்செடியில் வந்து கம்மியாக இருந்துச்சு மண், அதில் போட்டு ஃபில் பண்ணிக்கிட்டேன். கம்மி கம்மியாக இருக்கும்ல அந்த செடியில் நான் போட்டுக்கிட்டேன் மண்ணெல்லாம் எடுத்து. ரொம்ப இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு 4-5 கைப்பிடி இருந்துச்சு. அதை எடுத்து நான் போட்டுட்ருக்கேன்.
நான் இந்த சங்குப்பூ செடியில் வந்து ப்ளூ மட்டும்தான் சூப்பராக வளருது. ஒயிட் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அது வாங்கின புதுசில் நல்லா வளர்ந்துச்சு. இப்போ வந்து அது பூ வைக்கவே மாட்டேங்குது. மீதி பர்பிள் ஒன்று இருக்குது, அது சூப்பராக வளருது. இந்த ஒயிட்டு மட்டும் என்னென்னு தெரியல, நான் மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்டேன், உரமும் போட்டு பார்த்துட்டேன், அது வளரவே மாட்டேங்குது. எதுனா தெரிஞ்சால் அவங்க சொல்லுங்கள், அதுக்கு என்ன பண்ணணும்னு. ஏன்னா நம்ம நார்மலாக ப்ளூ வாங்குவோம்ல, நாட்டு சங்குப்பூ, அது வந்து நமக்கு அவ்வளோவா பெருசாக கேரே வேணாம். இந்த வெத்தலை செடி பார்த்திங்கன்னா இப்போ வளருது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு அதை பார்க்குறப்போ. ஏன்னா வெத்தலை வச்சு எனக்கு வளராமலே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ தான் அது வளர்ந்துட்டுருக்கு. நான் வந்து அப்படியே விட்டுட்டேன், காஞ்சி போகிற வரை அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறமா என்ன நான் தப்பு பண்ணியிருக்கேன்னா, வெயிலில் வச்சுருந்துருக்கேன். அதுதான் இது வந்து நிழலில் நான் ஓரமாக தூக்கி வச்சுட்டேன். அது எனக்கே தெரியல, அது வளரலன்னு சொல்லி நான் ஓரமாக வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த நிழல்ல வச்சோடனே அது நல்லா இலையெல்லாம் மேலே தூக்கிட்டு சூப்பராக வளருது. இப்போது ஒரு குட்டி துளிர் கூட வந்திருக்கு புதுசாக. அது பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு எனக்கு. எவ்வளோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ தான் எனக்கு வெத்தலை சக்ஸஸ் ஆகிருக்கு.
ம். பெயிண்டிங்கா? என்ன பெயிண்டிங்கா?
இது வந்து வேறு இந்த ஒயிட் கலர் ஒயிட் கலர் செம்பருத்தி இது அதில் போட்டு வச்சுருக்கேன்.
சிசர் எதுக்குமா?
அவ்வளோதான், மண் காலி ஆயிடுச்சு. இனி மண் வாங்கி தொட்டி வாங்கினா மட்டும்தான் வேறு எதனா செடி வைக்க முடியும். ஆனால் நான் போகணும் நர்சரி போயிட்டு மாதம் எப்படியும் 2 செடியாச்சும் எனக்கு வாங்கினா தான் தூக்கமே வருது. பாருங்கள், வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். நான் இந்த மாதிரி வாட்டர் கேனில் தான் அதை வச்சுருந்தேன். வாட்டர் கேனை கட் பண்ணி வச்சுருந்தேன். அது ஓரளவு நல்லாவே வளர்ந்துருச்சு. இதுலேருந்து எடுக்க தான் முடியல, ஏன்னா ஒரு கையில் வீடியோ வச்சுட்டு ஒரு கையில் அதை எடுக்க முடியல. ஆனால் ஓரளவு வேர் உடஞ்சி தான் அதை எடுத்தேன் நான் கடைசியாக.
தண்ணி பாட்டில் ஆல்ரெடி இது வீட்டில் இருந்துச்சுடா.
அப்போதைக்கு நான் வச்சது. ஏன்னா அந்த பேகு அவங்க ஒன்று கொடுப்பாங்கல்ல, அந்த கருப்பு கலர் பேக்கில் வச்சு தானே அது செடி வரும். அதுலேயே இருந்துச்சுன்னா செடி அப்படியே வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நின்றும். சரின்னு சொல்லிட்டு மாற்றணும்னு சொல்லி தான் வீட்டில் இருக்க மண் கொஞ்சம் பழகணும்லன்னு சொல்லி அடியில் கொஞ்சம் மண் போட்டு இது வச்சுருந்தேன். அதை நல்லா வேர் விட்ருக்கு பாருங்கள், சூப்பராக வேர் விட்டுருந்துச்சு. அந்த மண்ணுமே நல்லா நர்சரி மண் எப்போவுமே கட்டியாக இருக்கும். இந்த மண் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா பொல பொலன்னு இருந்துச்சு. சரின்னு இதை தான் வச்சு விட்ருக்கேன்.
இந்த உடஞ்ச வேர் இதெல்லாம். செம்பருத்தி என்கிட்ட வந்து நிறைய செடி இருக்குது, நிறைய கலர் இருக்குது. இது என்ன கலருன்னு தான் தெரியல. இந்த கலரை பார்க்கணுன்றதுக்காகவே ஆர்வமாக வளர்த்துட்ருக்கேன். என்கிட்ட வந்து ரெட் கலர் நாட்டு செம்பருத்தி வந்து இல்லை. இந்த முடிக்கெல்லாம் போடுவோம்ல, அது கிடையாது. கலர் கலராக இருக்குது. அந்த ரெட்டு மட்டும் நான் கடைசி வரை வாங்கவே இல்லை. ஏன்னா அது நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்றதுனால.
ம், எடுத்துட்டு வரேன்.
பார்த்தா இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷனில் ஒன்று கிடச்சிது. ஆனால் அது ரெட்டாக என்னன்னு தெரியல.
செடி வச்சாதான் வெஜிடபிள்ஸ் கெடைக்கும்.
இது வந்து ஒரு தக்காளி நாற்று தான், நல்லாவே வளர்ந்துருந்துச்சி. ஆல்ரெடி ஒரு 3 இது எடுத்து வச்சுருந்துருப்பேன். இது வந்து இன்னொன்று அதுவாக தான் வளருது.
அதுல வரு.
திடீர்னு நான் விதை எதுவுமே போடவே இல்லை, அதுவாக நிறைய தக்காளி செடி வளர்ந்துட்டுருக்கு. இந்த நர்சரி மண்ணில் இருந்துச்சா என்னன்னு தெரில, அந்த மண் போட்டதுலேருந்து நிறைய தக்காளி செடி அதையும் எடுத்து வச்சுட்டேன். அது பாருங்கள், பிங்க்கு, ஒரு மாதிரி அடுக்கில் ஆரஞ்சு, இது வந்து ஒயிட்டு, இந்த மாதிரி தான் இருக்குது.
ஈரமா இருந்தா பால்ல ஸ்ட்ரென்த்தா.
இது வந்து அடுக்கில், இது வந்து ஒரு ரெட்டு, அது வந்து ஆரஞ்சு பிங்க் கலர் செடியில் இருக்கும். இதுவும் ஒரு செம்பருத்தி தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நடுவில் இருக்கிறது வந்து அடுக்கு ரெட்டு. இந்த ரோஜா செடி வந்து இந்த இது ஆனியன் இருக்குல்ல, அது வந்து உரமாக நான் போட்டு விட்டுருந்தேன். ஆனியனோட தாள் அதுலேருந்து சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். அது நான் போன வீடியோவில் எடுத்தேன், ஆனால் அதை நான் காட்டிட்டு அப்படியே அதை நான் இதை பற்றி சொல்லவே இல்லை, அதனால் இதில் சொல்கிறேன். இதோ பாருங்கள், ஆல்ரெடி 3 வச்சுருந்தேன்ல, அதில் நிறைய பூ வேறு வச்சுருக்கு இப்போது. அதை நல்லா கட்டி விடணும். குச்சி ஒன்று வச்சு விட்ருக்கேன், அதை கொஞ்சம் பெருசானோடனே கட்டி விடணும். சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு ரோஸ் எல்லாம். தனியாக ரோஸுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா எல்லா ரோஸுமே இப்போ செமையாக வளர்ந்துச்சு. தொட்டி மாற்றி வச்ச ரோஸ் வந்து சூப்பராக வந்துருச்சு, பூவே வந்துருச்சு அதில். ஆனால் இந்த மொட்டு கருகுதுல, அந்த பிரச்சனை மட்டும் எனக்கு தீரவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. இங்கே பாருங்களேன், எலி எப்படி அந்த செடியை மட்டும் கரெக்டாக பிடுங்கி போட்டிருக்கு. பிடுங்கிலாம் போடலை, சுற்றி இருக்க மண்ணெல்லாம் தோண்டி போட்டுருச்சு. அதில் வேற நான் ஒரு மல்லி செடி வச்சுருந்தேன், மல்லி பதியம் போட்டு வச்சுருந்தேன். அது என்னென்னா அதையும் அது வளரவே விட மாட்டேங்குது. பிடுங்கி பிடுங்கி போட்டிருந்ததுனால அது அசைஞ்சு அசைஞ்சு வளரவே விட மாட்டேங்குது. அதனால நான் அதை எடுத்துட்டேன், எப்படியும் இது வளர விடாதுன்ட்டு எடுத்து பிடுங்கி போட்டுட்டேன். எவ்வளோ மண் பாருங்களேன், கீழே அந்த சந்துலலாம் அவ்வளோ மண் இருக்குது. எடுத்து அது பாட்டுக்கு தோண்டி போட்டுட்டு போயிடுது. கரெக்டாக அந்த செடி தான் டெய்லியுமே நான் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன். இடம் மாற்றியும் வச்சும் பார்த்துட்டேன். அந்த எலிக்கு இந்த செடியில் என்ன தான் பிடிக்குதுன்னு தெரியல. இந்த செடியை மட்டும் நல்லா அது பண்ணி போட்டுருது, வெளியே தூக்கி தூக்கி எறிஞ்சு போட்டுருது மண்ணெல்லாம்.
அதில் ஒன்றுமே இல்லை, வேறு மண் நிறைய கூட கிடையாது. அதில் கதவு கட்டு தான் மீதி மீதி ஆகிற மண்ணெல்லாம் இதில் மேலே போட்டு விட்ருப்பேன், அவ்வளோதான். வெறும் கதவு கட்டு தான், அதில் பாதி இது இருக்கும். ஏன் அதை போயிட்டு நோண்டி போடுதுன்னே எனக்கு புரியவே இல்லை. இந்த ஒரு செடி தான் அதோட டார்கெட்டு. பக்கத்தில் சாமந்தி செடி வச்சுருந்தேன், அந்த செடியை உடச்சி போட்டு போயிடுச்சு. ஏன் தான் இப்படி பண்ணுதுன்னு தெரில. இந்த ரெண்டு செடியும் ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. அது எவ்வளோ மண் பாருங்களேன், எல்லாத்தையும் தோண்டி போட்டு போயிடுச்சு. நல்ல வேளை செடியை எதுவும் அது டேமேஜ் பண்ணல. இப்போ வர செடியை நான் ரொம்ப ப்ரைஸ் இந்த செடி வந்து 280 ரூபா சொன்னாங்க, 250 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். சூப்பராக வளருது பாருங்கள். இந்த செடி வந்து ஏன் திடீர்னு வாடிச்சுன்னே தெரில. இந்த கொத்தவரங்காய் சூப்பராக வளர்ந்துருந்துச்சி, வீடியோ கூட போட்டிருந்தேன். அது என்ன பண்ணிட்டேன்னா, அதுக்கு ஒரு கம்பு ஊனி கட்டி வைக்கலான்ட்டு அதை வேரில் நான் குத்தி வச்சிட்டேன் போல் கம்பு. அதனால் அது அப்படியே வாடி போயிடுச்சு. அதுவா இல்லை வேறு எதுவும் ரீசனா என்னன்னு தெரியல. இந்த செடி சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு பாருங்களேன், செமையாக வச்சுருக்கு கொத்தவரங்காய். நிறையவே நிறைய கொத்தவரங்காய் வச்சுருக்கு. ஆனால் இந்த பக்கத்தில் உள்ள செடி இதில் இருக்கிற மாதிரி தான் சேம் இதில் வச்சுருந்தேன். ஏன் அப்படி ஆச்சுன்னே தெரியல. மண் எதுவும் சரியில்லையா மண். ஆனால் இது ஏன் இப்படி ஆச்சுன்னா, நான் கடைசியாக தோசை மாவு ஊற்றி வச்சுருந்தேன், அதனால் இப்படி இருக்குது. ஆனால் மண் ரொம்ப கட்டியாலாம் இல்லை, பொழு பொழுன்னு தான் இருக்குது. இதில் பார்க்க வேணால் அப்படி தெரியும். அதை பாருங்கள், உடைக்கும் போது பொழு பொழுன்னு ஆகிடும். ரொம்ப கட்டியாக இருந்தால் உடைக்கவே முடியாதுல்ல. இது வந்து அந்த புதினா, அதெல்லாம் நடுவில் நடுவில் சொருவி வச்சுருந்தேன். அதில் 1 2 தான் வளர்ந்துருக்கு, மீதிலாம் வளரலை. இது வந்து இந்த மண்ணில் வச்ச புதினா வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. இது அதுக்கடுத்து புதினா ஆஞ்சோடனே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அது வந்து கொஞ்ச நாளுக்கு வச்சுருந்து வச்சது. இது வந்து உடனே ஆஞ்ச உடனே எடுத்துகிட்டு வந்து நட்டி வச்சுட்டேன். அது வந்து சூப்பராக அங்கே ஒரு ஃப்ளைட்டு போச்சு, அதை தான் எடுத்தேன். அது ஆனால் கவர் ஆகலை ஒழுங்கா. இது வந்து ரோஸ் செடியில் வந்து இந்த மாதிரிலாம் பிச்சு போட்டுருந்தோம். அந்த அழுகுன இலை பழுத்த இலையெல்லாம் பிச்சு போட்டோன்னா அதுலேருந்து நிறைய துளிர் வரும். அது வந்து நம்ம அந்த அழுகுன இலைக்கு நடுவுலையே புதுசாக துளிர் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத உடனே பிச்சு போட்டோன்னா சூப்பராக துளிர் நிறைய வைக்கும். இது வந்து புதினா ரொம்ப குச்சி குச்சாக நின்றுச்சா, அதையே எடுத்து மண்ணில் நட்டலான்னு நட்டிகிட்ருக்கேன்.
நட்டும்போது அது உடஞ்சிருச்சு. அதை பாருங்களேன், உடஞ்சிருச்சு. அதை நான் எடுத்து தனியாக நட்டி வச்சுருக்கேன். வளருமான்னு தெரில. இது வளரலைன்னா கூட பரவாயில்ல. அந்த இது இருக்குல்ல, அந்த புதினா பேக்கில் வச்சது சூப்பராக வளர்ந்துருக்கு. அதை நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் வேறு எதுனா செடி போட்டுக்கலாம். சும்மா அர்ஜென்ட்டுக்கு நம்மளுக்கு டக்குன்னு 2 இலை 3 இலை தேவைப்படும். அதுக்காக தான் வீட்டில் வச்சுருக்கிறது. இதுவுமே எனக்கு போராட்டமாக தான் இருந்தது. கடைசியில் இதான் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏன்னா நான் எப்பயும் ஃப்ரிட்ஜில் வேறு வச்சிருவேனா, அதை கவனிக்காமல் எடுத்துகிட்டு போய் வச்சு வச்சு வளரலை. இப்போது நான் உடனே வெளியே வச்சுருந்து அப்படியே ஆஞ்ச உடனே எடுத்து வச்சது வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. ரொம்பவே அழகாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். 2-3 தான் பொழைச்சிருந்துச்சு, அதுவும் நல்லாவே வளர்ந்துருச்சு.